வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் கருணாகர பாண்டியன். நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. மகான்களோட சன்னிதானத்துக்கு அவர்களோட அனுமதி இல்லாமல் நம்ம கண்டிப்பாக வரவே முடியாது. அப்படி ஒரு முக்கியமான நாள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தைப்பூசம், மகானோட புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள். என்னுடைய வாழ்க்கையில் இந்த மகான்களோட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தாய்க்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்போது என்னுடைய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா பழனி கோயிலுக்கு வந்திருந்தார். அவர்கிட்ட நான் சொல்லி இந்த மாதிரி கணக்கம்பட்டிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அங்கே தீர்த்தம் கொண்டு வந்துவாங்க. நான் என்னால் நேரில் போக முடியல, அவரே வாங்கி எனக்கு தீர்த்தம் அனுப்பிச்சி விட்டார். தீர்த்தம் வாங்கி கொடுத்த மறுநாள் என்னோடய அம்மா வந்து பூரண உடல்நலம் பெற்றுட்டாங்க. ஸோ மகான்களை பொறுத்த வரைக்கும் மகான்கள் அழைக்காமல் நம்ம சன்னதிக்கு வர முடியாது. ஸோ முக்கியமான நாள் பௌர்ணமியாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், எப்போ நமக்குள்ள அன்பும் கருணையும் வருதோ அப்போ மகான்கள் நமக்குள்ள அவங்களாவே வந்துடுவாங்க. ஸோ நமக்குள்ள அந்த ஒரு தன்மையை வளர்த்துட்டா எல்லா